அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் இன் உரீது லில் இஸ்லாஹ மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய எனது சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பணியாளரிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், தம்முடைய சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிற அடிமைகளிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள், அவர்களை எப்படி நடத்த வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தினார்கள் என்கிற செய்தியை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பணியாட்களை ஒருபோதும் அடித்ததில்லை. இதற்கு முந்தைய தொடரிலே நாம் பார்த்திருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடத்தில் பணிபுரிந்த எட்டு அல்லது பத்து வருடம் பணியாற்றி இருக்கின்ற அனஸ் ரலியல்லாஹு இடத்தில் ஒரு நாள் கூட கடிந்து கொண்டதில்லை, ஒரு வார்த்தை கூட கடினமாக பேசியதில்லை என்பதை அவரே சான்றளிக்கிறார். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அடித்ததும் இல்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், மா லரப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதிமன் லஹு வலா இம்ரஅத்தன் லர்பத்தன் பியதி ஷையா. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களையோ அல்லது அடிமைகளையோ பணியாட்களையோ ஒருபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய கரங்களால் அடித்ததே இல்லை என்று அன்னை அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எந்த அளவிற்கு உயரிய பண்புக்குரியவராக இருந்திருக்கிறார் என்பதை இந்த நிகழ்வு மூலமாக நாம் படிக்கிறோம். ஒரு மனைவி அல்ல, பதினோரு மனைவி அவர்களுக்கு இருந்திருக்கிறார்கள். பலதரப்பட்ட நேரங்களில் ஒரு மனை இறந்த பிறகு மற்ற மனைவிகள் இப்படி என்ன செய்கிறாங்க, எல்லா மனைவிகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நற்சான்று வழங்குகிறார்கள். அதே போன்றுதான் அவரிடத்தில் பணியாட்களாக இருந்தவர்களும் அவர்களை குறித்து நற்சான்று நற்சான்று வழங்குகிறார்கள். அவர்கள் தங்களை அடித்ததே இல்லை, ஏசியதும் இல்லை. அடித்தது போகட்டும், ஏசியது கூட கிடையாது என்று என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. அப்போ அடிப்பதை குறி பொறுத்தவரையில் இன்றைக்கு சர்வசாதாரணமான ஒன்று. நமக்கு கீழே யார் இருந்தாலும் நினைச்சிடும், நாம் நம்முடைய வலிமையை காட்டுவதற்காக வேண்டி, நம்முடைய அதிகாரத்தை காட்டுவதற்காக வேண்டி அவர்கள் மீது கையோங்குவது என்பது ஒரு சராசரியான ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தில் எவ்வளவு உயர்வான பண்புடையவராக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை பாருங்கள். அது மட்டுமல்ல, இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கையும் செய்திருக்கிறார்கள். அபூ மசூத் ரலியல்லாஹு அவர்கள் என்று சொல்லக்கூடிய நபி தோழர் சொல்லுகிறார், ஒரு முறை அவர் என்ன செய்றாங்க, தன்னுடைய அடிமையை அடித்துக் கொண்டிருக்கிறார், சாட்டை வைத்துக் கொண்டு அடித்துக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பார்த்து விட்டு வருகிற போது அவர் சொல்லுகிறார் பின்னாடி இருந்து, ஏலம் யா அபா மசூத், ஏலம் அபா மசூத் என்று நினைச்சாங்க, அறிந்து கொள் அபா மசூத் அவர்களே என்று பின்னாடி இருந்து ஒரு குரல் கேட்கிறது. ஆனால் இவர் சொல்லுகிறார், என்னுடைய அந்த கடும் கோபத்தில் அந்த குரல் கூட நான் என்ன செய்யல, கேட்க மறந்து விட்டேன், அதை கவனிக்கவில்லை என்று சொல்லுகிறார். பிறகு மீண்டும் அதே குரல், அவர் அடிப்பதற்காக நின்று கொண்டிருக்கிற போது அதே குரல், அங்கே அவர் திரும்பி பார்க்கிற போது பக்கத்தில் வந்து விட்டாங்க. பக்கத்தில் இருந்து சவுண்டு கேட்குது. திரும்பி பார்க்கிற போது அங்கே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். உடனே நான் என்ன செஞ்சேன், என்னுடைய கையிலிருந்து அந்த சாட்டையை தூக்கி போட்டு விட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப சொல்றாங்க, அபூ மசூத் அவர்களே, அன்னல்லாஹ அக்தரு அலைக்க மின்க அலா ஹாதல் குலாம், இந்த அடிமையின் மீது உனக்கு எவ்வளோ அதிகாரம் இருந்திருக்கிறதோ, எவ்வளோ ஆற்றல் இருந்து கொண்டிருக்கிறதோ, அதை விட அதிகமான உன் மீது ஆற்றலும் அதிகாரமும் படைத்தவனாக அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு எச்சரிக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். பிறகு அவர் சொல்றாங்க, அதன் பின்னர் லா அல்ரிபு மம்லூக்கம் பஅதுஹு அபதா, இதற்கு பிறகு நான் என்னுடைய அடிமையை ஒருபோதும் அடிக்க மாட்டேன் என்று அவர் என்ன செய்றாங்க, அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். பிறகு இந்த செய்தியினுடைய தொடர்ச்சியாக வேறொரு அறி-, அறிவிப்பில் வருகின்ற செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களை முன்னிலைப்படுத்தி அவர் சொல்லுகிறார், யா ரசூலுல்லாஹ், வ ஹுர்ருன் லி வஜ்ஹில்லா, அல்லாஹ்வின் முகத்திற்காக வேண்டி இந்த அடிமையை நான் என்ன செய்கிறேன், விடுதலை செய்து விடுகிறேன், சுதந்திரமானவன் ஆக்கி விடுகிறேன் என்று அபு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அம்மா லவ் லவ் லவ்லம் தஃஅல், நீ அப்படி செய்யாவிட்டால், அந்த நபரை அவர் தண்டித்து விட்டார், கண்டித்து விட்டார், கொடுமைப்படுத்தி விட்டார் என்கிற காரணத்தினால ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நீங்கள் அப்படி செய்யாவிட்டால் லஃபஹ்துக நார், உங்களுடைய முகத்தை நரகம் கரித்திருக்கும், நெருப்பு கரித்திருக்கும், அவு லமஸ்துக நார், உங்களை நரகம் தீண்டி இருக்கும் என்று நினைச்சாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழருக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே என்ன சொல்ல வருகிறார்கள்? ஒரு மனிதன் தன்னுடைய அடிமையாக இருந்தாலும் கூட அவரை அடிப்பதை அநியாயமான விஷயம், அதற்காக ஒரு நல்ல நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் தண்டனை பெறக்கூடும் என்கிற எச்சரிக்கையை நபி ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. இதை தன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் செய்யாமலும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்ட ஒரு உத்தமரை நாம் தலைவராக பெற்றிருக்கிறோம். அவருடைய அடிச்சுவடை பின்பற்றுவதனால் நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியங்கள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சமுதாயத்தின் உயர்தட்டில் இருக்கக்கூடியவர்கள், அடித்தட்டில் இருக்கக்கூடியவர்கள், எல்லா தரப்பு மக்களுக்கும் ஏற்று நடப்பதற்குரிய ஆகச்சிறந்த ஒரு உத்தமரான வழிகாட்டியாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை அல்லாஹ் தஆலா நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறான். கருணையின் மறு உருவமாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்கிற நிகழ்வை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த தூதரை நேசிக்கிற நாம், அவரை பின்பற்றுகிற நாம், நம்முடைய அடிமையாக இருக்கட்டும், அடிமைகள் இன்றைக்கு இல்லை, ஆனாலும் கூட நம்முடைய பணியாட்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், நமக்கு கீழே இருந்து கொண்டிருக்கிற பலவீனர்கள் எத்தனை பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களையும் நாம் என்ன செய்யக்கூடாது, கை நீட்டக்கூடியவர்களா, அடிக்கக்கூடியவர்களா, துன்புறுத்தக்கூடியவர்களா நாம் இருக்கக்கூடாது என்கிற செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கு பாடமாக விட்டிருக்கிறார்கள். இந்த பாடத்தை படிப்பினையாக பெற்றுக்கொண்டு அதை கடைபிடித்து வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதன் மூலம் நமக்கு நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் அல்லாஹ்வுடைய அருளையும் கருணையும் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுதலை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்போம். அல்லாஹ்வின் தூதர் அவர்களை நேசிப்போம். அல்லாஹ் தஆலா நம்ம அவர்களை நேசிக்கக்கூடிய, அவர்களை பின்பற்றக்கூடிய மக்களாக நம்மை அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானா என்று கூறி நிறைவேற்றுகிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.